My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது கார்ப்பரேட்டுக்கு வரி குறைப்பு ஏன், இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். என்னங்க கார்ப்பரேட்டுக்கு ஏங்க வரி குறைக்கிறான், நமக்கெல்லாம் வரி அதிகமாக போட்டுகிட்டே இருக்கிறான், ஆனால் அந்த கார்ப்பரேட்டுக்கு மட்டும் வரி குறைச்சிட்டே இருக்கான். அம்பானி, அதானி, டாட்டா, பிர்லா இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஹை பணம் நிறையா வந்துட்டு வரியை குறைக்கிறான். அவன்னா ஏன் அவனுக்கு ஏன் குறைக்கணும், நம்ம தான் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நமக்கு வரி குறைச்சாலும் பரவாயில்ல, அதை விட்டு அவனுக்கு குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்குறோம். இதுக்கு தான் இந்த விட உங்களுக்கு போட போகிறேன். ஏன்னா இதனால் என்ன நமக்கு என்ன பாதிப்பு அப்படின்றத பற்றி கொஞ்சம் ஒரு நிமிஷம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த வீடியோ நான் போட்டதுக்கு உண்டான அர்த்தம் உங்களுக்கு புரியும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இதோடைய அர்த்தம் என்ன புரியும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோடைய விடை உங்களுக்கு புரியவே புரியாது. புரியுதுங்களா? தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, கார்ப்பரேட்டுக்கு எதுக்குங்க வரி குறைக்கணும் அப்படின்னா, ஒரு கார்ப்பரேட்டோடைய கீழே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க. டாட்டாவுக்கு கீழே ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வேலைக்கு போகிறான். பிர்லாவுக்கு கீழே ஒரு நாலு லட்சம் பேர் கிட்டத்தட்ட வேலைக்கு போகிறான். அதாட்டம் அம்பானி கீழே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை செய்கிறான். அதானி கீழே ஒரு லட்சம் பேருக்கு மேலே வேலை செய்கிறான். இவங்கெல்லாம் நேரடியாக வேலைக்கு போகிறவங்க. இவங்கள நம்பி பக்கம் க கம்பெனி பக்கத்தில் வச்சுருக்கிற டீ கடை, ஹோட்டல்ஸ் இதெல்லாம் இவங்களெல்லாம் நான் கணக்கில் சேர்க்கல. இவங்களுடைய இப்போ அம்பானியோ அதானியோ டாட்டாவோ பிர்லாவோ அவங்களுடைய வரியை கட்டாமல் இப்போ வரியை குறைச்சிட்டாங்கன்னா என்ன செய்வாங்க? நான் ஒரு கம்பெனியை இழுத்து மூடுறேன் அப்படிம்பாரு. ஒரு கம்பெனி அவர் இழுத்து மூடுறதால கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்தாயிரம் பேர் ப்ளஸ் அவனை நம்பி இருக்கக்கூடிய டீ கடையிலேருந்து, ஹோட்டல்லேருந்து, துணி கடையிலேருந்து, மளிகை கடையிலேருந்து எல்லா கடைகளும் இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை வரும். ஆக இத்தனை பேருடைய வாழ்க்கையை சேர்த்து கெடுத்த பாவம் ஒரே ஒரு கார்ப்பரேட்டுக்கு சலுகை கொடுக்காததால் தான். இப்போ புரியுதுங்களா கார்ப்பரேட் எதுக்காக அவன் சலுகை கொடுக்குறான்னு? இதை ஏங்க இப்போ நமக்கெல்லாம் ஏங்க சலுகை கொடுக்கக்கூடாது அப்படின்னா, நீங்கள் ஒரு விவசாயி கீழே விழுந்தான்னா அவனை தூக்கி விடுறதுக்கு ஒரே ஒரு போகம்தான் அவனுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆனால் ஒரு கார்ப்பரேட்டு கீழே விழுந்தான்னா அவனுடைய மொத்த வருமானமே காலியாகிடும். ஏன்னா அவனுடைய பங்கு ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜுக்குள்ளே தான் அவனுக்கு இருக்கும். மற்றது ஃபுல்லுமே பாண்ட்ஸு, ஷேர்ஸு, பாண்ட்ஸு, ஷேர்ஸு, அதுக்கு அடுத்தது இன்னும் பல விதங்களில் பார்ட்னர்ஸு அப்படின்னு பல விதங்களில் அவங்க கூட ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் இவன் ஒருத்தவன் காலியானான்னா மற்றவனும் சேர்ந்து அடிபடுவான். இதை புரியாமல் ஏன்டா இவனுக்கு தான் இந்த கொடுக்குறான், இவனை நம்பி இந்த ஷேர் போட்டவன்லாம் காலி ஆகிடுவான், இவனை நம்பி போ போட்ட பாண்ட் போட்டவன்லாம் காலி ஆகிடுவான், இவனோட பார்ட்னர்ஸ்லாம் வருமானம் காலி ஆயிடுச்சுன்னா அவனும் குறைஞ்சிருவான். ஆக பல உலக அளவில் ஒரே ஒரு கம்பெனியால் இந்த உலக அளவில் எவ்வளோ பாதிப்புன்றது நீங்கள் அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் முடியும். மற்றவரை புரியாத வரையிலும் அவனை பற்றி நம்ம கேவலமாக தான் பேசிகிட்ருக்கணும். கவர்மெண்ட்டு செய்கிறது தப்புன்னு தான் சொல்லிகிட்ருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். புரியுதுங்களா? அதனால் தயவு செய்து கார்ப்பரேட்டுக்கு கொடுக்குற சலுகைகளை வச்சு தான் அவன் அதுக்கடுத்த இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு தான் மட்டும் இல்லாமல் மற்றவனுக்கும் வேலைவாய்ப்பு கொடுத்து அவனும் முன்னேறான், மற்றவனுக்கும் முன்னேற விட்றான். புரியுதுங்களா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாவது கார்ப்பரேட்டுக்கு எதுக்காக அதிக வரி அப்படின்றத கேட்கறத நிறுத்திட்டு கார்ப்பரேட்டுக்கு கொடுக்குற வரி தவறு இல்லை, சலுகைகள் தவறு இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ புரியுதா இல்லையான்றதை புரியலன்னா திரும்பியும் ரிவைஸ் பண்ணி கேட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கு நல்லா புரியும். இதனால் ஒருத்தன் கீழே வந்தான்னா ஒரு கம்பெனி விழும், கம்பெனி விழுந்தோன்னா அந்த கம்பெனியை நம்பி இருக்கக்கூடியவங்கெல்லாம் காலி ஆகிடுவாங்க. அதனால் உலக அளவில் இந்த கம்பெனியை நம்பி நிறையா பேர் இப்போ போட்டவங்கலாம் காலி. அதனால் இந்தியாவுக்கு கெட்ட பேர் தான் வரும். சரி, கேவலமான ஒரு நாடு. அந்த நாட்டை அதை உருவாக்காமல் செய்யக்கூடிய நம்முடைய அரசியல்வாதிகளை நான் நிச்சயமாக பாராட்டுறேன். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.